கண்டிப்பா சொல்றேன். அக்டோபர் ஒண்ணு நம்ம தமிழ் சினிமாவோட தந்தை, மூத்த மகன், நடிப்பு சக்கரவர்த்தி, நடிகர் நடிகர் திலகம் செவாலியர் சிவாஜி கணேசன் ஐயாவுக்கு மிக சிறந்த படத்தை கொடுத்தாரு அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா, என் ராசாவேன்னு. அந்த படத்துக்கு அப்புறம் இவர் ஒரு படம் எடுத்திருக்காரு. அதே ராஜ்கிரணை வச்சு இந்த இட்லி கடையில வந்து இட்லி இருக்குது, அங்க அந்த கடையில வந்து நம்ம பரதநாட்டியம் நம்ம க நாடகம் இருக்குது. இன்று பிறந்த நம்ம நடிகர் திலகத்துக்கு என்னோட கோடான கோடி ஹாப்பி பர்த்டே, பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களா தனுஷ் அண்ணன் விசுவாசத்தை நினைச்சு இந்த அக்டோபர் ஒண்ணுக்கு இந்த இட்லி கடையை கொடுத்திருக்காரு. நீங்க வேணா பாருங்க, அவரு ராயனை விட இந்த படம் மிகப்பெரிய கலெக்ஷன் ஆகும். அந்த அளவுக்கு வெளிநாட்டுக்கு போய் ஒரு எம்பையர் ஹோட்டல்ல வேலை செஞ்சுட்டு திரும்பி வரப்ப அப்பா செத்துறாரு. இதுதான் கதை. வெளிநாட்டுக்கு போய் அம்மா அப்பாவுக்கு பணம் சேர்க்கிறேன்னு சொல்லி வந்தீங்கன்னா திரும்பி வந்து பார்த்தா உன் இமோஷனல், உன்னோட பாசம் நேசம் உன் அன்பு இருக்காதுன்றதை எடுத்து அழகா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இட்லி கடைன்னு ஒரு டைட்டில வச்சுட்டு படம் ஃபுல்லா வந்து விசுவாசத்தையும் வாசத்தையுமாடா காட்டுவீங்க. அப்படி வந்து அவ்வளவு நகை அவ்வளவு கிரேட்டா எடுத்து வச்சிருக்குது. கண்டிப்பா நம்ம இந்த இட்லி கண்டிப்பா எல்லாரும் சாப்பிடுவோம். ஆனா இந்த இட்லி வந்து குடும்பத்துக்கான இட்லி, குடும்பங்கள் கொண்டாடும் இட்லி. இந்த வெளிநாட்டுல போய் இருக்கானுங்க பாரு, மாப்பிள்ளையே பேசுவானுங்களே, அவனுக்கெல்லாம் ஆப்பு வச்சுட்டாரு, பாசத்து வழியா ஆப்பு வச்சுட்டாரு தனுசு. ஓகேவா? இன்னைக்கு இருக்கிற போலீஸ்காரங்களை விட நமக்கு இன்னைக்கு விவேகமான போலீஸ்காரனா எங்க அண்ணன் பார்த்தி பண்ண சூப்பரா பண்ணிருக்குன்னு. அண்ணே, எல்லா போலீஸ்காரரும் உங்களை மாதிரி விவேகமான போலீஸ்காரனா மாறணும்னே, இந்த தமிழகம் காப்பாற்றப்படணும்னே, நல்லா இருக்குண்ணே, இந்த தமிழ் சினிமாவும் காப்பாற்றப்படணும்னே.
எனக்கா கண்ணு
ஓகேவா? இல்ல வேற அது இது வேற லெவல் சொல்லுப்பா. வேற
சரி, படம் வந்து ஸ்லோவா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
படம் ஸ்லோவா இருக்குதுன்னா அவனை போய் நீ ஸ்லோ பாய்சன் கொடுத்து சாவடி. ஓகேவா?
அருண் விஜய் எப்படி பண்ணியிருக்காரு?
அதுதான் சொல்லுவேன். அருண் விஜய் வந்து இவன் எவ்வளவு அடிச்சாலும் என்னைய வந்து அடிக்க மாட்டேங்கிறானடா, இவனை இவனோட இமோஷனலா நான் வந்து கனெக்ட் ஆகணுமேனு மோதி பாக்குறாரு. எவ்வளவு மோதினாலும் அகிம்சையே சிறந்த ஆயுதம்னு நம்ம தனுசு சார் சொல்றாரு. சூப்பரா பண்ணிருக்காரு. கண்டிப்பா எல்லாம் வல்ல தென்னாடுடைய சிவனே இந்த படத்தை காப்பாத்தி கொடுக்கும். படம் அந்த அளவுக்கு வேற லெவல்ல இருக்கு. நீங்க போய் படத்தை பாத்தீங்கன்னா தெரியும், எங்கேயுமே ஸ்லோ கிடையாது. படம் இன்டர்வல் வரைக்கும் அகிம்சையே சிறந்த ஆயுதம்னு போட்டு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சமுத்திரகனி அண்ணன் சொல்லவே வேணாம், கயலையும் தூக்கிட்டு போயிட்டான், கடையும் தூக்கிட்டு போயிட்டான், கடைசியா இவனை அடிச்சுட்டு தான் நான் ஜெயிலுக்கு தான் போகணும்னு அவரும் சூப்பரா நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நாலு பேர் சிறந்த நடிப்பு. நித்யா மேனன் வந்து குடும்ப தலைவி சூப்பரா பண்ணிருக்கா. அதே மாதிரி எங்க அண்ணன் எங்க ஐயா சிவனேசன் ஐயா, ராஜ்கிரண் ஐயா, அவர் வந்து அகிம்சைய தமிழ்நாட்டுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு இந்த படத்துல. ஓகேவா? அந்த மாதிரி படம் வேற லெவலு. அதே மாதிரி ஏ சாமி ஏ சாமி கொலசாமி கொலசாமின்னு ஜி வி பிரகாஷ், ஐயோ கொலசாமி உனக்கா அந்த நிலைமை, இந்த பாட்டை இங்க போட்டுட்டு வேட்டை வீட்டுல வச்சுக்கிட்டாரு. சூப்பரா அவரு மியூசிக் பண்ணியிருக்காரு. பீட்டர் ஹெராயின் எப்பா சண்டை நீ வேற லெவல்ரா சாமி. உன்னை நான் சின்ன பிள்ளையில இருந்தே பாத்துக்கிட்டு வரேன். ஆனா நீ இவ்வளவு பெரிய சண்டைய ஒரு ஒரு எத்துனாலும் எடுத்து தொண்டை மேல விடுவாரு பாரு அருண் விஜய. அதோட போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துடுவாரு. திரும்பி வந்து பார்த்தா ரெண்டு கிலோ மாவாட்டுறாரு. யாரு? அருண் விஜய். என்னதான் நீ ஆ- ஆயுதத்தை கையில எடுத்தாலும் கடைசியா ஒரு ஒன்றரை கிலோ இது சுத்தம் இல்ல பாரு, ரெண்டு கிலோ போட்டு மாவாட்டம் இல்ல பாரு, மாவாட்டி பாரு, இட்லி சுட்டு பாரு, உன் வாழ்க்கை தெரியும். அவ்வளவுதான். குடி.
படம் ரொம்ப எமோஷனலா இருந்தது. குலதெய்வத்தை பத்தியும் நம்மளோட நேட்டிவிட்டி பத்தியும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்குறவங்களுக்கும் நம்மளுடைய குடும்பம் எவ்வளவு முக்கியன்றது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அகிம்சை பத்தி வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அடிக்கு அடி தீர்வு இல்லைன்றதை ரொம்ப தெளிவா தனுஷ் சார் சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய படங்கள் இந்த மாதிரி படங்கள் அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எப்பவுமே லவ் ஆக்ஷன் அந்த மாதிரி இல்லாம ஃபேமிலியை பத்தி அழகா கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்பா அம்மாவுக்கும் பசங்களுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷனை ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் ஒரே பையனை வச்சிருக்கேன். எங்களுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். என் பையன் நிறைய என்ன பத்தின ஒரு ஃபீலிங்ஸ் கொண்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், எனக்கு எங்க அம்மா கிடையாது. அப்பா அம்மா வந்து நம்ம மறந்துட்டோம், அவங்க நம்மளை விட்டு இல்லை அப்படின்னும் போது அவங்க நம்மளுக்கு தெய்வமா இருந்து நம்மளை எப்படி வழி நடத்துவாங்கன்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நான் உடனே நான் எங்க குலதெய்வம் கோயிலுக்கு போலான்னு இருக்கேன்.
இந்த படம் டூ கே கிட்ஸுக்கு பிடிக்காதுன்றாங்களா
கண்டிப்பா பிடிக்கும், அப்படிலாம் கிடையாது.
சொல்றாங்களே இது.
இல்ல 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 படம் அதை எமோஷனல் அடி அடிக்கு அடி தீர்வு இல்லைன்றத ஒரு லெசன் சொல்லி கொடுத்திருக்காரு. அது எப்படி பிடிக்காம போகும்? எனக்கு பிடிச்சிருக்கு. என்னுடைய பையன் டூ கே கிட்டு தான், அவனுக்கும் அந்த படம் ரொம்பவே பிடிக்கும்.
நித்யா மேனன் எப்படி பண்ணி
ஐயோ, அவங்க ரொம்ப அவங்க போர்ஷன் கம்மி தான், ஆனா ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. ஒரு ஒரு லவ்வர்ன்றதை தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூடவே இருந்து அவருக்கு எல்லா வகையிலையும் வந்து துணையா நின்றுருக்காங்க. சூப்பரா பண்ணிருக்காங்க. அவங்க அந்த நேட்டிவிட்டில அப்படியே கலந்து கலந்துட்டாங்க. வித்யா மேடம் தான் இனிமேல் வந்து நேட்டிவிட்டினா அவங்க தான் நினைக்கிறேன். Thank you so much.
படம் வேற வேற செக்மெண்ட் இருந்துச்சு, நிறைய சீன்ஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. படம் ஸ்லோவா போற ஃபீல் இருக்கு.
ஆஹா இல்ல, அந்த ஸ்லோ வந்து எங்கேயுமே அந்த கனெக்ஷனை வந்து கட் பண்ணாம கொண்டு போச்சுன்னு நினைக்கிறேன். எங்கேயுமே எழுந்து போகணும்னு தோணல. அந்த கனெக்ஷன் வந்து எங்கேயுமே கட் ஆகல, எழுந்து போகணும்னு தோணல. ஸ்லோ இருக்கதான் செய்யும். ஏன்னா எமோஷன் கொண்டு வரும்போது அங்க ஸ்லோ தான் இருக்கும். ஆனா அது எங்கேயும் எழுந்து போகணும், போர் அடிக்குது அப்படின்ற மாதிரி இல்ல படம். ரொம்ப thanks.
Movie வந்து இந்த நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஓகே, நல்ல ஒரு நல்ல மூவி.
Dhanush எப்படி இருக்காரு?
Dhanush வேற லெவல் நடிச்சிருந்தாரு. அவரோட ஃபேஸ் வந்து காம்னஸ் அது எல்லாமே நம்மளையே ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக ஃபீல் ஃபீல் பண்ண வச்சது. மூவி நைஸ்.
சார், சாங் அதெல்லாம் வந்து எங்கேயாச்சும் டிஃப்ரெண்ட் ஏதாவது?
ஆ ஃபுல்லாவே ஆக்சுவலி படம் ஃபுல்லாவே கூஸ் பம்ப் தான் இருந்தது. ஒரு ஒரு சீன் நமக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ரொம்ப நல்லா இருந்தது.
என்ன ஸ்டோரி, என்ன சொல்ல வராங்க?
ஆக்சுவலி நம்மளோட ஃபேமிலி தான். ஃபேமிலி கூட நம்ம எந்த அளவுக்கு வந்து கரெக்டா இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலா Dhanush சார் வந்து மாஸ் ஹீரோ இந்த மாதிரி தான் பாத்துருக்கீங்க.
ஸோ எல்லாருக்கும் ஒரு நல்ல மூவி தான்.
இதுல வந்து ரொம்ப எமோஷனல் நடிச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அது எப்படி இருக்கு?
இல்ல, ஆக்சுவலி இதுதான் நாங்க ரசிக்கிறோம் அவர்கிட்ட. இந்த கனெக்ட் தான் எங்களுக்கு தேவை. எனக்கு மாசம் நடிக்கிறதை விட இந்த மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்ட் பண்ணும்போது எங்க கூட ஃபேமிலியோட கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு. நைஸ் மூவி. Dhanush நல்லா பண்ணிருக்காங்க. எல்லா கேரக்டருமே சூப்பரா பண்ணிருக்காங்க.
நித்யா மேனன்
ஆ நித்யா மேனன் நல்லா. ஆக்சுவலி அவங்க நிறைய படத்துல பேராக இருக்கும்போது இதுவுமே நல்ல ஒரு பேர் தான் இருக்கு.
ஃபேமிலியா பார்க்காம
ஆ ஃபேமிலியா பார்க்கலாம். ஃபேமிலி மூவி தான் ஆக்சுவலி இது. ஃபேமிலியா பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
டென்னுக்கு எத்தனை மார்க்?
டென்.
நான்
ஒரு எமோஷனல் இருந்துச்சு படம்.
எமோஷன் ஆ இருந்துச்சு, கனெக்ட் ஆகும். ஒன்னு ஒண்ணு பார்க்கும்போது நம்ம லைஃப் ஸ்டைல் மாதிரி கனெக்ட் ஆகும். ஒன்னு ஒன்றுல நம்ம ஒன்றும் அந்த மாதிரி இட்லி கடை வச்சு இதெல்லாம் பண்ண நம்ம லைஃப்ல ஒண்ணு இருக்கும்ல, நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஒண்ணு ஆசைப்படுவாங்க, சம்திங் என்னமோ ஒண்ணு பேரண்ட்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி தான். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப சிம்பிளா.
அப்பா சென்டிமெண்ட்,
அப்பா சென்டி அதான் பேரண்ட்ஸ் சென்டிமெண்ட். அப்பா சென்டிமெண்ட் தனியா எடுத்து போக முடியாது, பேரண்ட்ஸ் சென்டிமெண்ட் தான்.
பாரம்பரிய உணவு இட்லி அப்படின்றப்ப அவங்க நம்மளோட உணவை வந்து ஒரு முன்னிறுத்துவாங்க.
ஆ நல்லா இருந்துச்சு.
அது எப்படி இருந்தது? ராஜ்கிரண் எப்படி பண்ணியிருந்தாரு?
ஆ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா அவரை பார்க்கும்போது ஒரு ஸ்கிரீன்ல வந்து அஹ், எப்படி சொல்றது, தனுஷ்காக போயிருப்போம். பட் தனுஷை தவிர்த்து சில கேரக்டர்ஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா அதுல அவரும் ஒரு ஆ பாட்டு பாட்டு ரொம்ப எல்லாமே சிம்பிளா இருக்கு.
பாடலாம் எப்படி இருந்தது?
மூவி சிம்பிளா இருக்கு. இத பார்த்துட்டு வந்து புஷ்பா பார்த்துட்டு சொல்றாங்களே சம் படம் செம்மையா இருக்குன்னு, அப்படி சொன்னவங்க எல்லாரும் படம் கேவலமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு பியூர் சினிமா லவரா இருந்தாங்கன்னா பார்த்து ரசிப்பாங்க. நீங்க ஸ்டார்டிங் பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் ஆஃப் என்னடா இப்படி காட்டுறாங்கன்னு பார்த்துட்டு லாஸ்டா பார்க்கும்போது ஒரு ஃபுல்ஃபில் ஆயிருக்கும். அந்த மாதிரி இருக்கு.
இந்த படத்தை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும்
நல்லா இருக்கு.
பயங்கரமா திருச்சி தமிழ் மாதிரி சப்போர்ட்டா இருக்காங்க அந்த படத்துல.
இதுல ரொமான்ஸ் வந்து மெயின் இல்லைல்ல. சோ கதை கதைக்கு எவ்வளவு தரணுமோ அவ்வளவு கொடுத்துருக்காங்க.
டைரக்ஷன், தனுஷோட டைரக்ஷன் எப்படி சக்சஸா இருக்கா?
ஆக்சுவலா வந்து அஹ் பாப்பாண்டி வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. அஹ் நீக்கும் அஹ் ராயனும் அந்த அளவுக்கு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் வந்துச்சு. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபீல் குட்டா ஃபீல் குட் இது.
ஆமா, ஃபீல் குட் மூவி தான். நீங்க லாஸ்டா பார்க்கும்போது ரிக்ரெட்ஸ் எதுவுமே இருக்காது. நிறைய சீனுக்கு வந்து கிளாப்ஸ் நல்லா பண்ணாங்க.
ஓவராலா டென்னுக்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
டென்னுக்கா தனுஷ் வேணா டென் அவுட் ஆஃப் டென் கொடுப்பேன். ஒரு சினிமா லவர்னா நைன் டென் தரலாம்.
நைன்.
ம்.